நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன் திருநீலகண்டனே என்னுடன் நீ இருப்பதால் தோல்விகள் கூட தோற்று போய்விடும் வெற்றிகள் தானே வரும் புகழ்கள் தேடி வரும் அப்படி கிடைக்கும் மாலைகளும் வெற்றிகளும் எல்லா புகழும் என் தலைவன் ஒருவனுக்கு எமையாளும் ஈசனுக்கே வாழ்க நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் இந்த வீடியோல மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்குமான ஜனன ஜாதகத்தில் அதாவது உங்கள் பிறப்பின் ஜாதகத்தின் அடிப்படையில நீங்க என்ன தொழில் செஞ்சா உங்களை கோடிஸ்வரனாக்கும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் புகழை தேடித்தரும் பணம் கட்டுக்கட்டாக கோடி கோடியாக கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் கண்டிப்பா இதுவும் ஒரு முக்கியமான வீடியோ ஏன்னா உங்கள் ராசிக்கான உங்கள் நட்சத்திரத்துக்கான உங்கள் லக்கணத்துக்கான தொழிலை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் போது கண்டிப்பா அதுல வெற்றி கிடைக்கும் என்னதான் நம்முடைய எதிர்காலம் தெரியாம நம்ம ஒரு வேலை செய்யும் போது தொண்ணூறு சதவீதம் அதுல நமக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கறது சந்தேகம் நம்மளுடைய நமக்கு இந்த பிரபஞ்சம் வாய்ப்பு படியும் சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரியும் இருக்கிற இடத்துக்கு ஏற்றது மாதிரியும் நம்ம ஒரு தொழில் செய்யும் போது பிரம்மாண்ட வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கு அதனால என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கான தொழில் என்ன என்ன தொழில் செஞ்சா பெரிய லாபத்தை பெறலாம் அப்படிங்கறத பத்தி தெளிவா பார்க்க போறோம் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை மேஷ ராசி அப்படிங்கறது ஒரு சர ராசி நெருப்பு தத்துவம் கொண்ட ராசி அப்ப நெருப்பு தத்துவம் தீயா பரபரப்பா இருக்கிறது சுறுசுறுப்பா இருக்கிறது அப்படிங்கறத விட ஒரு பரபரப்பா இருக்கிறது நம்ம சில உண்மையான விஷயங்களையும் சொல்லுவோம் இந்த வீடியோல அதாவது நம்ம எப்பொழுதுமே உங்களுக்கான ஒரு பிளஸ் மட்டும் நம்ம சொல்றது நீங்க அற்புதமானவர் மேன்மை குணம் கொண்டவர் அப்படின்னு நம்ம எல்லா வீடியோலும் சொல்லியிருப்போம் கொஞ்சம் நுணுக்கமா போய் உங்களுக்கான சில மைனஸான சில விஷயத்தை நம்ம அந்த நல்லவர்கள் மட்டும் இல்ல தீயவர்களும் இருக்கிறார்கள் ஏன்னா நல்லவர்களும் கெட்டவர்களும் கலந்திருப்பது தானே அதனால சுயநலம் பேராசை எதிலும் மூர்க்கத்தனம் கொண்ட நண்பர்களும் இந்த ராசியில இருக்காங்க கோபம் வேகம் பொறாமை இந்த குணங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு அது போல பிடிவாத குணம் நினைச்சா அதை முடிக்கணும் அடுத்தது எதுக்குமே பயப்படுறது இல்ல எதுக்குமே பயம் இல்ல அப்படின்னா பெருமையா நினைச்சுப்போம் கெத்தானவன் ஆனால் அந்த பயம் இல்லாதது எல்லா இடத்துக்கும் நமக்கு பயன்படாது சில நேரங்கள்ல முட்டாள்தனமான நடவடிக்கையில ஈடுபடக்கூடிய அமைப்பும் உருவாகும் குறுகிய மனப்பான்மை இருக்கும் குறுகிய மனப்பான்மை அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பிரச்சனை பண்றது சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் கோவப்படுறது அதனால பல பிரச்சனைகளை பல காரிய தடைகளை நீங்க சந்திக்க வேண்டி வரும் என் அன்பு மேஷ ராசி நண்பர்களும் தோழிகள் அதனால ஊதாரித்தனம் அதிகமாக இருக்கும் தேவையான செலவுகளை செய்யாமல் தேவையற்ற செலவுகளையும் செயல்களையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் சில நேரங்கள்ல ஆதிக்க உணர்வு அதிகரிக்கும் நான் தான் எல்லாமே எனக்கு கீழே தான் நீங்க நான் தான் நீங்க கேட்கணும் அதாவது இடத்துக்கு ஏத்தது மாதிரி இப்ப குடும்பத்துல இருக்கீங்க அப்படின்னா நான் தான் எல்லாமே நினைப்பீங்க ஒரு தொழில் இடத்துல இருக்கீங்க அப்படின்னா எனக்கு தான் எல்லாம் இந்த மாலைகளும் மரியாதைகளும் எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு செயல்படுவீங்க அரசியல்ல இருந்தாலும் சரி அரசு துறையில இருந்தாலும் சரி அந்த ஆதிக்க உணர்வு அதுபோல விவேகமற்ற வேகம் உங்கள்ட்ட இருக்கும் இன்னும் சொல்ல போனா கொடூரமான செயல்களை செய்யறது கூட நீங்க பயப்பட மாட்டீங்க மேஷராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில இருக்கும் போது அதிகபட்சமான ராசி நண்பர்களுக்கும் பொருந்தாது இதெல்லாம் நான் செய்யல நான் நேர்மையா இருக்கேன் நல்ல மனசோட இருக்கேன் எல்லாருக்கும் நல்லதே நினைக்கிறேன் நான் எந்த ஒரு தவறும் யாருக்கும் இழைக்கிறதே இல்ல அப்படின்னா சந்தோஷம் இது உங்களுக்கான விஷயங்கள் இல்ல மேஷராசி நண்பர்கள் அப்படின்னா அதுல மூன்று நட்சத்திரங்கள் வரும் அப்ப மூன்று நட்சத்திரங்களில் ஏதாவது ஒருவர் இந்த விஷயங்கள் பொருந்தும் ஏன்னா பார்த்துக்கிட்டு இருக்கிற இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற ராசி நண்பர்களான உங்களுக்கு தான் புரியும் இது பொருந்தல அப்படின்னா விடுங்க அது இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அது மலை மலை பகுதி முச்செடிகள் கரட முரடான கற்கள் பாறைகள் வெயில் அதிகமா இருக்கிற இடம் போர்க்களம் ஆட்டு மந்தை இது மாதிரியான இடங்கள்ல உங்களது வாழ்க்கை முறை அமைஞ்சிருக்கும் அப்ப தொழில் பாத்தீங்கன்னா இது மாதிரியான இடத்துலதான் இருக்கும் ஏன்னா செவ்வாய் ஆட்சி சூரியன் உச்சம் சனி நீச்சம் அதனால உங்களுக்கான கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா முருகன் சரி எங்களது ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில நாங்க என்ன தொழில் செய்யலாம் இப்ப எல்லாருமே நம்ம விருப்பமான தொழில் வேலை இதெல்லாம் செய்கிறோமா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம் தான் சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம் நம்ம ஆசைப்பட்டது ஒரு தொழில் படிச்சது ஒரு தொழில் நம்ம குடும்ப தொழில் ஒன்றா இருக்கும் ஆனா குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த தொழிலில் நம்ம ஈடுபட முடியாத சூழ்நிலை இருக்கிறது அப்ப இந்த வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்தே ஆகணும் கடைசி வரைக்கும் அப்படின்னா தேவையில்லை நம்ம முயற்சி பண்ணோம்னா நம்ம என்ன ஆசைப்பட்டமோ நம்ம எது மாதிரி வாழறதுக்கு ஆசைப்பட்டமோ எந்த தொழில் ஈடுபட ஆசைப்பட்டோமோ அதை கண்டிப்பா நம்ம முயற்சி பண்ணோம்னா கிடைக்கும் அதை செய்யலாம் ஆனாலும் நமக்கு என்ன என்ன முடியுதோ இருக்கோம் அதுவும் கடுமையான உழைப்பால் விடாமுயற்சியோட நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கோம் எல்லாராலையும் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையினால தொழிலினால அந்த கோடிஸ்வர வாழ்க்கை அடைய முடியுதா அப்படின்னு பார்த்தா முடியாது இல்ல அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஏன் நம்மளால புகழடைஞ்ச கோடீஸ்வரனான எல்லாரும் மாதிரி நம்மளால முடியல அப்படின்னா நமக்கு தேவையான வேலையை தொழிலை தேர்வு செய்யல அப்படிங்கறத அர்த்தம் இந்த பிரபஞ்சம் கொடுத்த தொழிலையும் நமக்கு என்ன வருமோ நம்ம கிட்ட இருக்கிற திறமை என்னவோ அதற்கேற்ற அதற்கேற்ற தொழிலை நம்ம தேர்வு செய்யல அப்படிங்கறத அர்த்தம் அப்ப ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசிக்கு குறிப்பா நல்ல திறமை இருக்கு யாருக்குமே திறமை இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது எல்லாருக்குமே தனிப்பட்ட திறமைகள் இருக்கும் அதுபோல உங்கள் ராசிக்கான துறைகள் தொழில்கள் இந்த விஷயத்துல கண்டிப்பா ஜெயிக்கலாம் உங்கள் சிறந்த வாழ்க்கை பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது கண்டிப்பா நீங்க ஒரு நாள் கோடீஸ்வரன் தான் அப்ப உங்கள் ராசியில இந்த தொழிலுக்கான இடம் எது அப்படின்னு ஜாதக கட்டத்தில் லக்கணத்திற்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அப்ப அந்த பத்தாம் இடம் வலிமை பெற்றிருக்க வேண்டும் எந்த ராசி பத்தாம் இடமாக அமைகின்றதோ அந்த ராசிக்கு இந்த தொழில் அமையும் அப்படிங்கிறது பொதுவான விதி பத்தாம் இடத்துல இருக்கிற கிரகத்தின் வலிமையும் அதன் காரகங்களையும் முக்கியமா நம்ம தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக பார்த்துக்கணும் பத்தாம் இடத்தின் அதிபதி யாரு அவர் எங்க இருக்காரு அவருடைய வலிமை காரகங்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அது போல பத்தாம் இடத்தின் அதிபதி தங்கி இருக்கிற வீட்டின் அதிபதி யாரு அவர் எங்க இருக்காரு அவருடைய வலிமை என்ன அவருடைய வாய்ப்புகள் என்ன அவர் நல்ல நிலைமையில இருக்காரா அல்லது நீச்சம் பெற்று இருக்கிறாரா அது போல பத்தாம் வீட்டை யார் பார்க்கிறாங்க இது ரொம்ப முக்கியமான விஷயம் கால் முக்கால் அல்லது முழு பார்வை அப்படிங்கறதுலாம் ஜாதகத்துல உண்டு எந்த கிரகம் எந்த பார்வையில பத்தாம் வீட்டை பார்க்கிறது அந்த கிரகத்தின் வலிமை என்ன காரக தோமங்கள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களா நீங்க நினைக்க வேண்டாம் முக்கியமான விஷயம் நம்ம ஜாதகட்ட பத்தாம் இடம் தொழிலுக்கான இடம் இது முக்கியம் சொல்ல வரோம் நம்ம மேஷத்துக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடம் மகரம் பதினொன்றாம் இடம் கும்பம் இந்த இரண்டு வீடுகளையும் தனது வீடுகளாக கொண்டு சனி பகவான் திகழ்கிறார் ஆக பத்துக்குடைய ஜீவனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பதினொன்றுக்குடைய லாபாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்ப சனி பகவான் உங்கள் தொழிலுக்கான முக்கியமான கிரகம் அப்போ நீங்க எந்த தொழில ஈடுபடலாம் அப்படின்னு கொஞ்சம் முதல்ல மேலோட்டமா பாக்கிறோம் அப்படின்னா எறும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் தொழிற்சாலைகளில் உங்களுக்கு பணி கிடைக்கும் அதுபோல விவசாயிகளாக நீங்கள் இருந்தால் ஓரளவுக்கு லாபத்தை நீங்க அடையலாம் அடுத்தது நெருப்பினால் எது எல்லாம் எங்குகிறதோ எந்தெந்த வேலை எல்லாம் நடக்குதோ அந்த இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அந்த வேலையை தொழிலாக நீங்க எடுத்து செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் பெறலாம் அது போல பூமியில பூமிக்கு அடியில் கிடைக்கும் பொருட்கள் என்னன்னா தங்கம் வெள்ளி நிலக்கரி கனிம பொருட்கள் தாது உப்புக்கள் இது மாதிரியான தொழில்கள் செய்யும்போது நல்ல லாபங்கள் கிடைக்கும் இதுல லாபங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சி உழைப்பு முதலீடு இதெல்லாம் இருக்கு ஆனா ராசி நண்பர்கள் ஈடுபட வேண்டிய தொழில்கள் இதுதான் அது போல மருத்துவத்துறை ஒரு சிறந்த துறை ராசி நண்பர்களுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இராணுவம் காவல்துறை ரகசிய உளவுத்துறை இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும் அல்லது கிடைச்சதுன்னா ரொம்ப புகழடையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் முக்கியமா காவல்துறையில நீங்க இருந்தீங்கன்னா ரொம்ப பிரபலமா ஆவீங்க அப்படி ஒரு அமைப்பு ராசி நண்பர்களுக்கு பொதுவா பத்துக்கு உரியவர் சனியாக இருக்கிறார் அதனால எந்த தொழிலை செய்த போதிலும் அதுல கடினமான உழைப்பை போட வேண்டியது மேஷராசி நண்பர்களுடைய பொறுப்பு ஏன்னா சனி பகவான் இருக்கிறார் அதே சமயத்தில் பத்துக்குடிய சனி சரியான இடத்தில் அமர்ந்திருந்தால் ஒரு சரியான இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா அடிமை தொழில் நீங்க செய்ய மாட்டீங்க அதாவது அடுத்தவர்களால தான் உங்களது தொழில் நடக்கும் அடுத்தவர்கள் இல்லைன்னா உங்களது தொழில் நடக்காது இப்படி நிறைய தொழில் இருக்கு அவர் சரியான இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா அடிமை தொழில்ல வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதிகார தொழில் உங்களுக்கு அமைந்துவிடும் இன்னொரு விஷயம் நீங்க இந்த இடத்துல கவனிக்கணும் எந்த கிரகம் இருந்தாலும் நம்ம பயப்பட வேண்டியது இல்ல ஆனால் சனி கிரகம் நம்மளுடைய தொழிலதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என் அன்பு மேஷராசி நண்பர்கள் ஏன்னா பத்துக்குரியவர் சனி சனி யாரு நாட்டாம நீதிபதி நீதிபான் நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு நேர்மையா இருக்கணும் அவ்வளவுதான் நீ எவ்வளவு வேணாலும் உழை எவ்வளவு நாள் கஷ்டப்படு எவ்வளவு வேணாலும் உதவி செய் உன்னுடைய தொழில் நீ நேர்மையா இருக்கிறியா கண்டிப்பா உனக்கான பலனை நான் கொடுப்பேன் தான் சனி பகவானுடைய ஒரு தன்மை சனி பகவான் அப்படின்னா நேர்மையா இருக்கணும் அவ்வளோதான் எங்கேயாவது தொழிலில் தப்பு செஞ்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளவுதான் மாட்டிட்டு அப்ப சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால மேஷராசி நண்பர்கள் எந்த தொழில் செய்தாலும் நீதி நேர்மை இதெல்லாம் கண்டிப்பா கவனிக்கணும் சட்டத்துக்கு புறம்பான எந்த ஒரு வேலையையும் தொழில செய்யாதீங்க அரசு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை சரியாக வைத்துக் கொள்வது நல்லது அதாவது நீதிப்படி சனி பகவானுக்கு நம்ம பயந்தாகணும் சட்டப்படி அரசுக்கு நம்ம பயந்தாகணும் இங்க சட்டத்திலையும் சனி இருக்கிறார் அதனால இந்த விஷயம் ஏன் முக்கியமா சொல்றேன் அப்படின்னா உங்களது தொழிலுக்கான அதிபதி சனி பகவான் அப்படிங்கறதுனால இந்த தொழில உங்களுக்கு சில நேரங்கள்ல நல்ல யோசனை வரும் கொஞ்சம் குறுக்கு யோசனை வரும் இப்படி செஞ்ச நல்ல லாபம் கிடைக்கும் அதை பயன்படுத்தி விடாதீர்கள் அப்ப இது மாதிரியான காலங்கள் நீங்க என்ன பண்ணலாம் அப்ப தொழில் வந்து சனி பகவான் இருக்கிறார் முக்கியம் மேஷராசி நண்பர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது நல்லது சில பேர் உண்மையான உழைப்பு இருந்தா போதாதா பரிகாரங்கள் அப்படிங்கிறது உலகத்துல எதுவுமே இல்லை யாராருக்கு என்ன பாவபலன்கள் இறைவன் கொடுத்திருக்கிறாரோ அதை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கறது சில பேருடைய அறிவு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு அகத்தியர் பெருமான் ஜீவனாடியில் வந்து நிறைய பேருக்கு பரிகாரங்களை செய்ய சொல்லி வாழ்க்கையை செம்மையாக்கி இருக்கிறார் அகத்தியார் பொதுவாவே பரிகாரம் வீண் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தவறு இந்த பரிகாரங்கள் அப்படிங்கறது ஒண்ணு இல்லைன்னா இந்த உலகத்துல கோவில் குளம் இருக்காது கோவில் குளத்துக்கு போய் மனம் அமைதியாகி சுறுசுறுப்பா ஆகுறாங்கள அவர்கள்லாம் இருக்க மாட்டாங்க கொலை கொள்ளை குற்றங்கள் இப்படி உலகத்துல நிறைய உருவாகி இருக்கும் இந்த சாம்பிகள் கேள்விப்பட்டீங்களா இங்கிலீஷ் நிறைய பேர் அடிச்சுக்கிட்டு ரத்த வரியில கொலை பண்ணிட்டே இருப்பாங்க மிருகத்தனமா அந்த மாதிரி இந்த உலகம் ஆகி இருக்கும் அதனால பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய வாழ்க்கை பாதையை சரியாக நம்ம மாத்திக்கணும் அப்படின்னா ஏன்னா எப்பொழுதுமே நமக்கு அதிகமா டென்ஷன் இருக்கும் பிரச்சனை இருக்கும் கவலைகள் இருக்கும் மன உளைச்சல் இருக்கும் அதனால் நமக்கு கோபம் வரும் உறவுகள் பிரிவு வரும் அப்ப இது மாதிரியான நேரத்துல இந்த பரிகாரங்களை நம்ம செய்யும் போது நமது மனம் அமைதி அடையும் இந்த உலகம் பிறந்தது எதுக்காக இந்த உலகத்துல நம்ம பிறந்தது எதுக்காக மனித பிரவி அப்படிங்கிறது என்ன இதெல்லாம் புரிய வைக்கும் அப்ப பரிகாரங்கிறது சுத்தமா தேவையில்லை அப்படிங்கறதுலாம் எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது பல விஷயங்களை சாத்தியப்படுத்தி இருக்கிறது பல புரட்சிகளை செய்திருக்கிறது உதாரணமா பரிகாரம் மனநிலை அவரது கருமா தெய்வ அருள் சித்தன் அருள் திட வைராக்கியம் நம்பிக்கை கனிந்த மனசு பரிகாரம் தான் தீர்மானிக்கும் ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு புரியும் அதனால இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பரிகாரங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது பரிகாரங்கள் அப்படின்னா சில போலி சாமியார்கள் போலி ஜோதிடர்கள் இதெல்லாம் இருக்காங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க இத்தனை ஆயிரம் செலவாகும் நைட்டு ரெண்டு மணிக்கு இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சில போலி ஜோதிடர்கள் போலி பரிகாரங்களை சொல்வார்கள் பரிகாரங்கள் தேவையில்லாதது கோவில்லையும் நமது வீட்டு பூஜை அறையிலயும் வீடுலையும் நடக்கிற பாரம்பரியமா செய்து கொண்டிருக்கிற ஹோமங்கள் பூஜைகள் இதெல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு மிக மிக தேவையான ஒரு பரிகாரங்கள் நீங்க சொல்றது எப்படி தெரியுமா பரிகாரங்கள் அப்படின்னா எல்லாம் கொள்ள அடிக்கிற வேலை திருடுற வேலை பொய் பணத்தை செலவடிக்கிற வேலை அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஊர்ல ஒரு திருடா இருப்பான் கொள்ளக்காரா இருப்பான் கெட்டவன் இருப்பான் அப்ப அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே திருடனா இருக்க மாட்டாங்க அதனால எது மாதிரியான பரிகாரங்களை உங்களுக்கு சொல்றாங்க அப்படிங்கிற கவனம் தான் உங்களுக்கு முக்கியமே தவிர பரிகாரங்கள்ங்கிறது எல்லாமே பொய் அப்படிங்கறதெல்லாம் இல்ல அதனால மேஷராசி நண்பர்கள் இந்த ஆன்மீகத்திலையும் இந்த பரிகாரத்திலையும் கொஞ்சம் நம்பிக்கை வைங்க கண்டிப்பா நம்ம தொழில முன்னேற்றத்துக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறது இந்த ஆன்மீகம் நம்மளனாலும் ஒரு தொழிலுக்கான வந்து எப்படி தொழில் இடத்துல லாபம் இருக்கணும் அந்த தொழில ஒரு அமைதி இருக்கணும் ஒரு புரட்சி இருக்கணும் திடீர்னு ஒரே நாளில் நமக்கு நிறைய லாபம் வரும் நிறைய கஸ்டமர் கிடைப்பாங்க தொழில பெரிய பெரிய முதலீட்டுக்கான கையெழுத்து நடக்கும் அதெல்லாம் வந்து இந்த பரிகாரங்கள் அதனாலதான் இப்ப வியாபாரத்திலயும் தொழில்லையும் கஷ்டப்படுறவங்க முருகன் படத்தை கண்டிப்பா நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல இருக்கணும் தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கணும் வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே இருக்கணும் இரண்டு வீட்டில் உள்ளவங்க கடவுள் மீதோ அல்லது இந்த பிரபஞ்சம் மீதோ அல்லது பஞ்சபூதங்கள் நீர் நிலம் காற்று நெருப்பு ஆகாயம் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றிலாவது நம்பிக்கையும் பயமும் இருக்க வேண்டும் ஏதாவது ஒன்னோவது அடுத்தது மூன்றாவது இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும் என் அன்பு நண்பர்களே இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் தீய சக்திகள் விலகணும் அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும் ஏழு வகையான திரி பஞ்சித்திரி வாழைத்திரி தாமரை திரி எருக்கந்திரி அதோட சிவப்பு மஞ்சள் பச்சை இந்த ஏழு வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும் அடுத்தது தீப எண்ணெய் அல்லது நெய் அது போல விளக்கு பஞ்சகாவிய சாம்பிராணி சூடம் அகர்பத்தி வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம் அது போல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாகும் இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும் எப்போதுமே வச்சிருக்கணும் ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல அந்த லட்சுமி விளக்கு போதும் லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம் பஞ்ச பஞ்சதேவ என்ன திரிய வச்சு கொலித்து வச்சிட்டாலே அந்த தெய்வம் நம்ம குடியிருக்கிறதா அர்த்தம் அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பார்த்துக்குங்க முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா நூறு சதவீத பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம் உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும் தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது அப்ப கட்டாயம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது அந்த மாதிரி பூஜை செய்யறோம்ல அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தொழில் இடத்துல இருக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரோம் அப்படின்னா தொழில் சிறப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் காலையில அலுவலகத்தை திறந்த உடனே சூட ஏத்தி சாம்பிராணி ஏத்தி பத்தி எல்லாம் ஏத்தி வச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க என்ன மந்திரம்னு அடுத்து சொல்றேன் மந்திரத்தை சொல்லிட்டு நீரை கடையில தெளிச்சு விடுங்க அது போல மாலை ஆறு மணியிலிருந்து ஆறு நாற்பத்தி ஐந்துக்குள் இந்த மந்திரம் ஜபிக்கணும் ஜபிச்சுட்டு இந்த நீரை கடை மிஷின் வச்சிருந்தீங்கன்னா அங்க கம்ப்யூட்டர் இருக்கிற இடம் இதெல்லாம் தெளிச்சுட்டு வரணும் அப்பதான் லட்சுமி கடாட்சம் நமக்கு உருவாகும் இப்ப நம்ம வந்து தெளிக்க முடியல அப்படின்னா நம்மகிட்ட வேலை செய்யற பெண்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள தெளிக்க சொல்லுங்க நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த விஷயத்த செஞ்சுட்டு வாங்க அது போல அது என்ன மந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் நமோ பகவதி பத்மா பத்மாவதி ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் பூர்வாய தட்சிணாய உத்ராய குரு சுவாக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க மிக சக்தி வாய்ந்த மந்திரம் தொழிலுக்கான மந்திரம் இப்ப இந்த பரிகாரங்களையும் நான் சொன்ன இந்த பொருட்களையும் வைத்து இந்த பூஜை செய்யுங்க ஒவ்வொரு நாளும் தொழிலுக்கு நம்ம செய்யும் போது ஒரு மாற்றம் நமக்கு கிடைக்கும் அடுத்தது மேஷ ராசியை லக்னமாக கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் என்ன தொழில் செய்யலாம் மேஷத்துக்கு இடம் மகரம் இடம் கும்பம் இந்த இரண்டு வீடுகளையும் தன்னுடைய சனி பகவான் கொண்டிருக்கிறார் ஆக பத்துக்குடைய ஜீவனாதிபதி சனி பதினொன்றுக்குடைய இலாபாதிபதியும் சனி அப்ப இந்த லக்கணத்துக்கு உரியவராக யார் இருக்காரு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறார் அவருக்கான தொழில்களை நம்ம பாக்குறோம் அப்படின்னா ரியல் எஸ்டேட் துறை வீடுகள் அதாவது வீடுகள் வாங்கி விற்கிறது நில புலன்கள் வாங்கி விற்கிறது செங்கல் சூளை கொல்லுப்பட்டறைகள் மின்வாரியங்கள் கருவிகள் தயாரிப்பது கருவிகள் அப்படின்னா மிஷின் தயாரிக்கிற இடம் ஆயுதங்கள் தயாரிக்கிற இடம் இது மாதிரியான பெரிய பெரிய இரும்பு தயாரிப்புகளில் இருக்கிற தொழில் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அதுதான் செவ்வாய்க்கான தொழில் அதுபோல சமையல் தொழில் ஏன்னா நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம் நெருப்பு எங்கெல்லாம் இருக்கோ அந்த தொழிலாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதுனால சமையல் தொழில் ஹோட்டல் கேட்டரிங் தொழில்கள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் கோடிகளை கொட்டக்கூடிய தொழில் குயவர்கள் ஆகலாம் சிற்பிகள் ஆகலாம் ஓவியர் ஆகலாம் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் அரசு துறையில காவல்துறை ராணுவம் உளவுத்துறை கப்பல் துறை மெயினா கப்பல் அந்த துறையில நீங்க மிக பிரபலமாகலாம் அது மாதிரி விளையாட்டு வீரர்கள் கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியை மேஷராசி ராசி நண்பர்கள் அடைவார்கள் அப்புறம் சிலம்பம் குத்துச்சண்டை வீரர் இதெல்லாம் நல்ல லாபத்தை நீங்க பெறலாம் அது போல மாயாஜாலம் ஏவல் பில்லி சூன்யம் இதெல்லாம் உங்களுக்கு சர்வ சாதாரணமா அமையும் ஜோதிடம் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சர்க்கஸ்ல வேலை கிடைக்கும் பெரிய தோப்புகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும் அது போல உங்கள்கிட்ட இருக்கிற நிலத்தை வந்து நீங்க குத்தகை இடலாம் வாடகைக்கு இடலாம் அதனால இது மாதிரியான தொழில்லாம் நீங்க அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லாபத்தையும் வெற்றியையும் உங்களால் அடைய முடியும் குறிப்பா சொல்ல போனா மேசராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன தொழில் அப்படின்னா காவல்துறை ராணுவம் பாதுகாப்புத்துறை உளவுத்துறை மருத்துவம் ஆயுத தளவாட தொழில் ஸ்பேர் பார்ட்ஸ் சேர்ந்து விளையாட்டுத்துறை பட்டறை நெருப்பினால் உண்டாகும் தொழில்கள் எல்லாமே கேட்டறிங்க ஹோட்டல் அது மாதிரியான தொழில் பொறியியல் துறைகளில் நல்ல லாபம் கிடைக்கும் அதாவது தயாரிப்பு தொழில நல்ல லாபம் இருக்கும் எஸ்டேட் விவசாயம் டிரைவர் கப்பலும் காரும் ஓட்டலாம் அதனால டிரைவர்ங்கிறது எல்லாத்திலுமே அமையும் பைலட் இது மாதிரியான தொழில் உங்களுக்கு அமைஞ்சால் அல்லது நீங்க அமைச்சுக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை உங்களால் அடைய முடியும் ஏன்னா சனி பகவானுக்குரிய அந்த பத்தாம் இடம் தொழிலும் செவ்வாய்க்குரிய தொழிலும் இதுதான் அதுபோல சில விஷயங்களை நீங்க கடைபிடிக்கணும் உங்க தொழில இப்ப இந்த மாதிரியான தொழில செய்யலாம் அப்படின்னா நம்ம நடைமுறை வாழ்க்கையில சில நம்பிக்கைகள் நம்ம கொண்டு இருக்கணும் எந்த அளவுக்கு நம்ம தொழில் செஞ்சாலும் உழைச்சாலும் தொழில அந்த அளவுக்கு நம்ம ஆன்மீகத்திலையும் நம்ம நம்பிக்கை வேணும் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கணும் என்னதான் தொழில் செஞ்சாலும் அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும்தான் அதனுடைய லாபத்தை முழு லாபத்தையும் நம்ம அடைய முடியும் உங்க தொழில இது மாதிரியான நடைமுறையை நீங்க பயன்படுத்திக்கணும் அதாவது யாருக்கிட்ட நீங்க பணம் வாங்கினாலும் வலது கையால் கொடுக்க சொல்லி வாங்கிக்கிங்க நீங்க அடுத்தவங்க கொடுத்தாலும் அதே மாதிரி கொடுங்க அது பணம் என்னும் போதும் தொழில் சம்பந்தமான ஃபைல் நோட்டு இதெல்லாம் பிறட்டும் போதும் எச்சில மட்டும் தொடாதீங்க எச்சில தொட்டு அதை செய்யவே கூடாது குறிப்பா ஆன்மீக புத்தகங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எச்சில் தொட்டு அதை புரட்டாதீங்க தொழில் சார்ந்த கணக்கு புத்தகங்கள் உங்கள்ட்ட இருக்க எக்ஸ்பென்ஸ் புக்கு கேஷ் புக்கு இந்த மாதிரி இந்த புத்தகத்தெல்லாம் எழுதுறதுக்கு முன்னாடி அந்த புத்தகத்துல முதல எழுத்தா ஸ்ரீ அப்படின்னு போட்டுங்க இல்லைனா சுப லாபம் அப்படின்னு எழுதிக்குங்க இதை வந்து பெரிய பெரிய தொழில் அலுவலகத்தில் பெரிய பெரிய தொழிலில் இதை செய்யறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் கவனிச்சிருப்பீங்க நோட்டில் ஸ்ரீன்னு எழுதியிருக்கும் இல்லைனா சுப லாபம் அப்படின்னு எழுதியிருக்கும் தொழில் செய்கிற அக்கௌண்டன்ஸ் புக்கில் இதெல்லாம் நீங்களும் செய்யுங்க அதுபோல் வெளியில் போகும்போது பர்ஸு இல்லைனா சட்டப்பையில் பணம் இல்லாமல் போகவே கூடாது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் பணம் இருக்கணும் ஏன்னா அந்த காலகட்டத்தில் டிஜிட்டல் உலகமாக மாறினதுனால சரி அப்படியே அனுப்பிக்கலாம் மொபைல் மூலயமா ஜிபே போன்பே பேடிஎம் இப்படி அனுப்பிக்கலாம் அப்படின்னு நம்ம கிளம்பிடுறோம் ஆனாலும் நம்ம பையிலையோ பரிசுலையோ பணம் ஒரு பத்து ரூபாவது இருக்கணும் அந்த பணத்தோட பச்சை கற்பூரம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த குட் பேபி ஸ்கிரீன்ல பாத்துருப்பீங்க உங்கள்ட்ட ஒரிஜினலான பச்சை கற்பூரம் இருக்கு நம்ம கடையில வாங்கினதெல்லாம் எந்த அளவுக்கு தரமானது அப்படின்னு சொல்ல முடியாது இவங்கள்ட்ட இருக்கு நீங்க கடையில வாங்கினாலும் சரி உங்கள்ட்ட வாங்கினாலும் சரி அந்த பச்சை கற்பூரத்தை உங்க பையிலையோ அல்லது பரிசுலையோ வச்சுக்கோங்க ஒரு துளி வார வாரம் அதை மாத்தணும் ஏன்னா அதனுடைய எஃபெக்ட்டும் வாசனையும் போயிடும் நம்ம திறக்கும் போது போகும்போதெல்லாம் அதனால ஒரு கால் ரூபாய் முன்னாடி பழைய கால் ரூபாய் பார்த்துருப்பீங்க ஒரு சின்ன சைஸ்ல இருக்கும் அந்த சைஸ்ல ஒரு துண்டு பச்சை கருப்புறத்தை பையில வச்சுங்க இல்லைன்னா பரிசுல வச்சுக்கிங்க அதுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அபரிதமாக இருக்கு அது போல வியாபாரம் செய்யற இடத்துல அலுவலகத்துல பணப்பட்டி வச்சிருக்கிற ரூம் இருக்குல்ல அந்த ரூம்ல மஞ்சள் நிற சுவர் இல்லைன்னா மஞ்சள் நிற பெட்டி எந்த இடம் பணத்தை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு சுவர் மஞ்சளா இருக்கலாம் இல்லைன்னா அந்த பெட்டி மஞ்சளா இருக்கலாம் மஞ்சள் நிறமா வச்சுக்கிறது நல்லது அந்த இடத்துல இருக்கக்கூடாத கலர் என்னன்னு பாத்தீங்கன்னா கருப்பு சிகப்பு நீல நிறம் இதெல்லாம் அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படி இருந்ததுன்னா பண வரவை அது குறைக்கும் அந்த பெட்டியிலையும் நான் சொன்ன இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு வைங்க பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அபரிதமா இருக்கு இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நினைச்சிடாதீங்க ஆன்மீகத்துல மிக முக்கியமான ஒரு பொருள் பச்சைக்கர் புறம் அது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கிறதுனாலதான் அந்த பெட்டியிலையும் பணப்பெட்டியிலையும் வைங்க அது போல பணப்பெட்டியில பணம் வைக்கும் போதும் வங்கியில பணம் போடும் போதும் மகாலட்சுமிய மனசார நீங்க வணங்கிக்கங்க இல்லன்னா மகாலட்சுமி மந்திரத்தை நீங்க ஜபிங்க ஏதாவது ஒரு வரியில மந்திரம் இருக்கு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் ஸ்ரீம் லட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திர திஷ்ட திஷ்ட இந்த மந்திரத்தை சொல்லுங்க இதெல்லாம் யாருங்க போய் போடும் போதும் பணப்பெட்டி வைக்கும் போதும் ஒவ்வொரு டைமும் அப்படின்னா ஒரு பத்து ரூபாய் ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போடும் போது சொல்ல வேண்டியதுல இதே ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு பணப்பெட்டில வைக்கும் போதும் பணப்பெட்டில போடும் போதும் எடுக்கும் போதும் இந்த மந்திரத்தை நீங்க கண்டிப்பா சொன்னீங்க அப்படின்னா அந்த லட்சுமி வந்து திரும்ப கிடைப்பா திரும்ப வர்றதுக்கு ஆசைப்படும் இந்த லட்சுமி பணம்னாலே லட்சுமி தானே அது ஆசைப்படும் மந்திரத்தை இதே மந்திரத்தை சொல்லி அலுவலகத்துல சூடம் ஏத்தும் போதும் தீபம் ஏற்றும் போதும் ஊதுபத்தி சாம்ராணி இதெல்லாம் ஏத்தும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க பணப்பெட்டிக்கு தினமும் ஊதுபத்தி சாம்ராணி தூபம் காண்பீங்க அதனாலதான் இந்த வீட்டுக்கு வீடு எல்லாரும் கொண்டு போய் காமிப்போம் பணப்பெட்டியில காமிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹம்ளீம் ஸ்ரீம் லட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திர திஷ்ட திஷ்ட சுவாக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க மனப்பாடம் செஞ்சுக்கங்க தொழில் செய்யறவங்களுக்கு மிக முக்கியமான மந்திரம் இந்த மந்திரம் அது மாதிரி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணிக்குள்ளார ஒரு சொம்புல கொஞ்சம் தண்ணீர் வச்சுக்கிட்டு அதுல கொஞ்சம் மஞ்சள் போட்டு வடக்கு முகமாக நோக்கி அமர்ந்து கொண்டு இப்ப நான் சொன்ன மந்திரம் சொல்லுங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு கல்லா பணப்பெட்டி கடை அலுவலகம் இந்த வாசல்ல இதெல்லாம் கொஞ்சம் தெளிச்சு விடுங்க மிக அற்புதமான சக்தியை கொண்டது இது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி மட்டும் இல்ல இந்த மந்திரத்துக்கு கந்திஷ்டி கெட்ட சக்திகள் போட்டி பொறாமைகள் நம்ம அலுவலகத்துல இருந்ததுன்னா கண்டிப்பா இது போயிடும் அது போல நம்ம ஆபீஸ்ல மிக மிக முக்கியமான பொருட்கள் எல்லாம் இருக்கணும் நான் சொன்ன இந்த ஆன்மீக பொருட்கள் மிக முக்கியம் இந்த இருக்கணும் தரமான பொருள் வேணும்னா நம்ம சொன்ன அந்த குட் பேபி அவங்கள்ட்ட நண்பர்களுக்கு நம்ம நம்ம பண்ணுங்க எது மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்க சொன்னமோ அது மாதிரிலாம் கடைபிடிங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை தொழில் வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம் நம்ம இதெல்லாம் சொன்னதுனால இந்த தொழில் செஞ்சா அல்லது இது மாதிரியான பரிகாரங்களை செஞ்சா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறிடலாம் அப்படின்னா கண்டிப்பா முன்னேறி விடலாம் ஆனாலும் கடினமான உழைப்பு மிக மிக முக்கியம் ஆன்மீக நம்பிக்கை மிக மிக முக்கியம் அதாவது ஒண்ணுமே செய்யாம இருக்கிறத விட நமக்கு விதிக்கப்பட்ட பணியை செவ்வனே செய்து முடித்தால் பலனும் வெற்றியும் நிச்சயம் நம்மள வந்து சேரும் இது வந்து பகவான் கூற்று இந்த கூற்றை திருவள்ளுவரும் தன்னுடைய குரல்ல சொல்லியிருக்கிறார் அழகா சொல்லியிருக்கிறார் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது ஊஞ்சுற்றுப்பவர் அதாவது மனதில் சோர்வு இல்லாமல் தொடர் முயற்சியில் குறைவு இல்லாமல் உழைப்பவன் அவன் செய்யற செயலுக்கு இடையூறாக வரும் தலை விதியையே ஒரு நேரத்துல தோல்வியுறை செய்து வெற்றி பெறுவான் அதுதான் நம்முடைய விதி பகவான் நமக்கு கொடுத்ததும் அதுதான் அதனால எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு உண்மையா உழைக்கிறோம் நேர்மையா உழைக்கிறோம் ஆன்மீக பயணத்தில் உழைக்கிறோம் கண்டிப்பா உங்களது தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி உங்கள் ராசிக்கான நட்சத்திரத்துக்கான தொழிலை அல்லது உங்கள் கனவுக்கான தொழில் நீங்க விருப்பப்பட்ட தொழில் நீங்க விஷயமும் உண்மையா உழைக்கிறது கஷ்டப்படுறது ஆன்மீக கஷ்டப்படுறது இருந்தா வெற்றி உங்களுக்கு தான் அது எவ்வளவு பெரிய தலை இருந்தாலும் அது தோத்து போகும் அதனால யார் ஒருவர் முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பாரோ அவரை விதி சுலபமாக தழுவும் அப்படிங்கறதா இந்த திருவள்ளுவர் குரலின் சூட்சம கருத்து அடுத்த அருமையான ஒரு வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்